நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய வீடியோவில் கனடா குடியேற்ற துறையில், அதாவது IRCC வந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை பற்றி பேசப் போகின்றோம். இது குறிப்பாக தொழில் முனைவோர், அதாவது ஸ்டார்ட் அப் தொடங்க நினைப்பவர்கள் அனைவருக்குமான ஒரு முக்கியமான செய்தியாக நீங்கள் பாருங்கள். தொழில் சார்ந்த குடியேற்ற திட்டங்களில் மாற்றங்கள் வந்திருக்கிறது. கனடா அரசு 2026 முதல் 2028 வரை அமுல்படுத்தப்பட உள்ள குடியேற்ற இலக்கு திட்டத்திற்கு ஏற்ப தொழில் சார்ந்த குடியேற்ற திட்டங்களில் சில முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. இந்த மாற்றங்கள் என்னவென்றால், நிலைத்த குடியேற்ற எண்ணிக்கையை பராமரிக்கவும் திறமையான தொழில் முனைவோர்களை ஈர்க்கவும் உதவுவதாக கூறப்படுகிறது. ஸ்டார்ட் அப் விசா திட்டத்தில் வேலை அனுமதி மாற்றம், அதாவது அமலுக்கு வரும் மாற்றங்களாக ஸ்டார்ட் அப் விசா திட்டத்தின் கீழ் முன்னர் வழங்கப்பட்டு வந்த விருப்ப அடிப்படையிலான வேலை அனுமதி இனி புதிய விண்ணப்பங்களுக்கு வழங்கப்படாது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே கனடாவில் இருப்பவர்கள் தங்களிடம் இருக்கும் ஸ்டார்ட் அப் விசா வேலை அனுமதியை நீட்டிக்க விண்ணப்பிப்பவர்களுக்கு மட்டும் இந்த வசதி தொடரும் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. கனடாவில் உள்ள தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை குறைக்க அவர்களை நிரந்தர குடியுரிமைக்கு மாற்றுவதற்கு அரசு முன்னுரிமை அளிக்கிறது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதன்படி ஸ்டார்ட் அப் விசா சார்ந்த வேலை அனுமதி கொண்டு ஏற்கனவே கனடாவில் வசித்து வருபவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை விண்ணப்பங்கள் முன்னுரிமையுடன் பரிசீலிக்கப்படும் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. முன்னரே இருந்த தேர்வு விதிமுறைகளும் தொடர்ந்து செயல்படும் என்று கூறப்படுகிறது. 2025 டிசம்பர் 31 இரவு 11:59 மணியிலிருந்து புதிய ஸ்டார்ட் அப் விசா விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. 2025ஆம் ஆண்டில் அரசு அங்கீகாரம் பெற்ற அமைப்பிலிருந்து செல்லுபடியாகும் ஒப்புதல் கடிதம் பெற்றிருந்தும் இன்னும் விண்ணப்பிக்காதவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க அனுமதி வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. சுயதொழில் நபர்களுக்கான குடியேற்ற திட்டம் மீது விதிக்கப்பட்டிருந்த இடைநிறுத்தம் மேலும் அறிவிப்பு வரும் வரை தொடரும் என்று செய்தி வெளியாகியிருக்கிறது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் தொழில் சார்ந்த குடியேற்ற விண்ணப்பங்களின் குவிப்பை குறைக்கவும் புதிய மற்றும் குறிப்பிட்ட இலக்குடன் அமைக்கப்பட்ட தொழில் முனைவோருக்கான முயற்சி திட்டத்தை உருவாக்கவும் அடித்தளமாக அமைக்கப்பட்டுள்ளது என்றது ஒரு உண்மையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த புதிய முயற்சி திட்டம் பற்றிய முழு விவரங்கள் 2026ஆம் ஆண்டு அறிவிக்கப்படும் என்ற செய்தியும் IRCC-யால் வெளியிடப்பட்டிருக்கிறது. நிறைவாக, நீங்கள் தொழில் முனைவோராக இருந்தாலும் ஸ்டார்ட் அப் விசாவுக்கு திட்டமிட்டுக் கொண்டிருந்தாலும் இந்த தகவல்களை தெளிவாக புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் ஒரு முக்கிய தகவலுடன் சந்திப்போம். வணக்கம்.